அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடர் காணொலியில் இது பாகம் 2, நீதியை நிலைநாட்டும் நிலைப்பாடுகள் சம்பந்தமாக ஒரு சிறிய விளக்கம். சமீப காலங்களில் தனிமனிதர்கள், சமூகம், அரசாங்கம் என்று எல்லா இடத்திலும் பணிபுரியும் ஒருதலைபட்சமான நிலைப்பாடுகள், கருத்துகள் ஒளிந்து கிடக்கின்றன என்பதை நாம் தெளிவாக பார்த்து வருகிறோம். அவை அவ்வப்போது மக்களின் செயல்கள் மூலம் வெளிப்படுவதை பார்க்கிறோம். இதன் அடையாளமாக நீதிக்கு புறம்பான காரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவை நிகழாமல் இருப்பதற்கு முதலில் மக்களின் தவறான எண்ண ஓட்டம் மாற வேண்டும். அனைவரும் சமம், அனைவருக்கும் சமநீதி எனும் சிந்தனை மேலோங்க வேண்டும். இதற்குரிய போதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கிறது. குரைஷி கோத்திரத்தின் உட்பிரிவான மக்ஸுமியா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண் திருடிவிட்டார். இது குரைஷி குலத்தவருக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியது. இது பற்றி நபிகள் நாயகத்திடம் யார் பேசுவது என்று ஆலோசனை செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது பற்றி பேசினார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் குற்றவியல் சட்டத்தில் என்னிடம் நீர் பரிந்துரைக்கிறீரா என்று உசாமிடம் கேட்டார்கள். உடனே மக்களை திரட்டி உரை நிகழ்த்துகிறார்கள். திருடினால் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு முன் சென்றவர்கள் தங்களின் உயர்ந்தவர்கள் திருடினால் அவரை விட்டு விடுவார்கள். உயர்ந்த குலத்தவர்கள் திருடினால் அவர்களை விட்டு விடுவார்கள். இழுச்சவன், ஏமாளி, சோத்துக்கு வக்கற்றவன், இப்படிப்பட்டவர்கள் செஞ்சால் உடனே தண்டனை நிறைவேற்றுவார்கள். அல்லாவின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இந்த முகமதின் மகள் பாத்திமாவே திருடியிருந்தாலும் அவரது கையையும் நான் வெட்டுவேன் என்று பிரகடனம் செய்தார்கள். இது புகாரில் நிறைய ஹதீசுகளில் இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு புகாரில் 3475 நீங்கள் பார்க்கலாம். திருட்டு குற்றத்திற்கு தண்டனை தருவதிலே தமது பிரியத்துக்குரிய வளர்ப்பு மகனின் மகன் பரிந்து பேசும்போது கூட நபிகளார்கள் மறுத்து விடுகிறார்கள். அவரை கண்டிக்கிறார்கள். நீதி தவறியதே முந்தைய சமுதாய மக்களின் அழிவுக்கு காரணம் என்று எடுத்துரைத்து எச்சரிக்கை செய்கிறார்கள். தமது சொந்த மகள் பாத்திமா திருடினாலும் அவரின் கையை வெட்டுவேன் என்று சொல்வதன் மூலம் நீதியை நிலைநாட்டும் தமது நிலைப்பாட்டினை நபிகளார் பிரகடனம் செய்கிறார்கள். அவ்வாறுதான் அன்னலார் அவர்களின் அனைத்து செயல்பாடுகளும் இருந்தன என்பதை நாம் விளங்க வேண்டும்.